முதல் அமர்வில் ஜாதி மதம் ஜனநாயகம் என்ற தலைப்பில் விவாதிக்க இருக்கிறோம். ஜாதியை பற்றி வெளிப்படையாக பேசுவதற்கு மக்கள் தயங்கக்கூடிய காலம். எதை பற்றி வேண்டுமானாலும் பேசுவார்கள். ஜாதியை பற்றி, ஜாதிய கொடுமைகளை பற்றி, ஜாதிய தோற்றத்தை பற்றி, அதனால் ஏற்படும் சமூக அவலங்களை பற்றி யாரும் வெளிப்படையாக பேச மாட்டார்கள். அங்கங்கே இருந்து கொண்டு பேசுவார்கள். ஏனென்றால் இந்த ஜாதிங்கிற இந்த கருத்து நம்முடைய ஜனத்தொகையில் 99% மக்களுக்கு மேல் அவர்களுடைய உணர்வில் அடியில் தங்கி கிடக்கிறது. நான் ஜாதி மதத்தை கடந்து விட்டேன், ஜாதி மத இனம் கடந்தவர்கள் நாம் என்று நாம் பாடுவோம். ஆனால் நடைமுறையில் நாம் பார்த்தால் பல இடங்களிலும் ஒரு ஜாதிய டிஸ்கிரிமினேஷன், ஏதாவது ஒரு இது நடந்தால் நாம் அதை பற்றி பேச மாட்டோம், வெளிப்படையாக பேச மாட்டோம். தனியாக இருந்து பேசுவோம், வெளிப்படையாக பேச மாட்டோம். ஜாதியை நாம் அதை மறுக்க வேண்டும். ஜாதி அடிப்படையில் சமத்துவத்திற்கு எதிரானது. சமத்துவத்திற்கு எதிரான எல்லா விதமான சமத்துவத்திற்கும் ஜாதி எதிரானது. ஒரு மனிதன் எதை படிக்க வேண்டும், எப்படி உடை அணிய வேண்டும், எங்கு செல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும், வீடு எப்படி வைக்க வேண்டும், என்னென்ன வரி கட்ட வேண்டும் என்று எல்லா விஷயங்களிலும் இந்த ஜாதி தீவிரமாக இருந்த ஒரு காலம் உண்டு. இப்போ அதனுடைய கூர்மை மழுங்கடிக்கப்பட்டு விட்டது. அரசமைப்பு சட்டம் வந்ததுனாலையும் அதற்காக போராடியதுனாலையும் அந்த கூர்மையை மழுங்கடித்து விட்டார்கள். ஆனாலும் இங்கே இருக்கக்கூடிய அல்லது நமது நண்பர்கள் பலரிடமும் ஏதாவது ஒரு வகையில் அவர்கள் வாழ்க்கையில் இந்த ஜாதிய பாகுபாடை அவர்கள் அனுபவித்திருப்பார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். ஏனென்றால் இது ஒரு அடுக்கு போன்றது. அந்த அடுக்கில் ஏதாவது ஒரு பகுதியில் அவர்கள் இருப்பார்கள். அந்த பகுதியில் அவர்கள் ஒரு பாகுபாடை அனுபவித்திருப்பார்கள். கல்லூரியில் அனுபவித்திருக்கலாம், அலுவலகத்தில் அனுபவித்திருக்கலாம், சமூகத்தில் அனுபவித்திருக்கலாம். எங்காவது ஒரு இடத்தில் அவர்கள் அந்த பாகுபாடை, டிஸ்கிரிமினேஷனை அவர்கள் அனுபவித்திருப்பார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அதை பற்றி சொல்லும்போது எனக்கு 1-2 பேரை சொல்லிவிட்டு நான் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். நம்முடைய பாகுபாடு ரெண்டே ரெண்டு தான். ஒன்று பொருளியல் பாகுபாடு, இன்னொன்று ஜாதிய பாகுபாடு. இந்த பொருளியல் பாகுபாடை நாம் எல்லோரும் அங்கீகரிக்கிறோம், அதற்கு எதிராக போராடுகிறோம், போராட வேண்டும் என்று தைரியமாக கூறுகிறோம். ஆனால் இந்த ஜாதிய பாகுபாடு இந்தியாவை பொறுத்தப்பட்டில் வர்க்கம் எவ்வளவு முக்கியமோ அதே அளவு முக்கியத்துவம் உள்ளதாக ஜாதி இருப்பதை நாம் கண்டிப்பாக அதை பேச வேண்டும். அது அதனுடைய முக்கியத்துவத்தை உணர வேண்டும். அதை முற்றிலும் ஒழிப்பதற்கு நாம் நம்மால் முயன்ற வேலைகளை செய்ய வேண்டும்.
ஜாதிய கொடுமைகளுக்கு எதிராக நிறைய பேர் போராடி இருக்கிறார்கள். ஜாதியை ஒழிக்க வேண்டும் என்றும் நிறைய பேர் போராடி இருக்கிறார்கள். ஜாதியை ஒழிக்க வேண்டும் என்று அம்பேத்கர் போராடியதினால்தான் அம்பேத்கருக்கு மேலே அம்பேத்கரை ஒன்று அவர்களை இக்னோர் பண்ணுவது, அவரை தெரியாத மாதிரி ஆக்கிறது, இல்லைன்னா அவருடைய விஷயங்களை பேசும்போது இந்த விஷயத்தை பேசாமல் விட்டு விடுவது, அல்லது அவருக்கு புத்தகங்களும் மற்றதும் சிலைகளையும் வைத்துவிட்டு அப்படி ஒதுங்கி விடுவது. அதை ஒழிக்க வேண்டும். அதுதான் இந்த பாகுபாடுக்கு எல்லாம் மூல காரணம். மனிதர்களுடைய உண்மையான சக்தியை வெளிப்படுத்த தடுக்கக்கூடிய, சமத்துவத்தை மறுக்கக்கூடிய ஒரு சாதனம் ஜாதி என்பதை அவர் உணர்ந்தனால்தான் ஜாதியை ஒழித்தால்தான் நாம் கண்டிப்பாக எல்லாருக்கும் சமத்துவத்தையும் ஜனநாயகத்தையும் வழங்க முடியும் என்று அவர் எழுதினார், பேசினார். அது முடியாத ஒரு கட்டத்தில் அவர் அந்த மதத்திலிருந்தே மாறி சென்று விட்டார். ஜாதிக்கும் மதத்திற்கும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. அதனால்தான் நாம் ஜாதியை பற்றி பேசுவதற்கு தயங்குகிறோம். ஜாதியை பற்றி பேசினால் உடனே இவன் மதத்துக்கு எதிரி என்று சொல்லிவிடுவார்கள். மதத்துக்கு எதிரி என்று சொல்லிவிட்டால் பல ஊர்களில் ஒதுக்கியே வைத்து விடுவார்கள். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். என்னுடைய கல்லூரி பருவத்தில் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள போக்குவரத்து கழகத்துக்கு ஜீவா போக்குவரத்து கழகம் என்று எம்ஜிஆர் அறிவித்து விட்டார். நாங்கள் அப்பொழுது கல்லூரி, நான் கங்கா சத்யன் என்ற தோழர்கள், நான் ஆரல்வாய்மொழி பகுதியைச் சேர்ந்தவன். அங்கே எங்களுக்கு இங்கே உள்ள ஜாதிய விஷயங்கள்லாம் தெரியாது. அப்போ ஒரு சாரார் நேசமணி போக்குவரத்து கழகம் என்று வைக்க வேண்டும் என்று அதுக்காக போராட்டம் நடத்தினார்கள். இந்த போராட்டத்துக்கு இடையில் நாங்கள் ஜீவாவுக்கு தான் பேர் வைக்கணும், அந்த பேரை மாற்றக்கூடாது, வைத்த முன்மொழிந்த பேரை மாற்றக்கூடாது என்று நாங்கள் ஒரு போஸ்டர் அடித்து ஒட்டிவிட்டோம். போஸ்டர் எடுத்து ஒட்டிய பிறகு அது எவ்வளவு தீவிரமான ஜாதிய ரீதியான பார்வையாக அது இருந்திருக்கு என்பது எங்களுக்கு அதற்கு பின்பு தான் தெரியும். எங்களை அடிக்க வேண்டும், பிடிக்க வேண்டும் என்றெல்லாம் எங்கள் ஊரில் ஒரு வகையான எக்ஸ் கம்யூனிகேஷன், சமூக அந்த ஊர்லேருந்து ஒதுக்கி வைத்த மாதிரிப்பட்ட ஒரு உணர்வை எங்களுக்கு தோன்ற வைத்து விட்டார்கள். அப்போ ஏன்னா இவன் இதுக்கு எதிர், மதத்துக்கு எதிர் அப்படிங்கிற மாதிரி. ஏன் இந்த ஜாதியை வந்து இன்னும் நம்மளால் இது பண்ண முடியல? ஜாதி எல்லாரும் நம்ம படிக்கிறோம், வரலாறு படிக்கிறோம், வரலாறுல கற்காலத்திலிருந்து தான் படிக்கிறோம், பள்ளிக்கூடங்களில் இப்பவும் அதை தான் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனால் எந்த குழந்தைகளையும் அதை நம்ப முடியாத அளவுக்கு வீட்டிலையும் சமூகத்திலையும் மற்ற இடங்கள்லையும் புராண கதைகளை வரலாறாக நம்ப வைக்க முடிந்த விஷயங்கள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கு. இப்பொழுது இல்லை, நடந்து கொண்டே இருக்கிறது. அதனால்தான் அதிலிருந்து பிரிக்க முடியவில்லை. அவர்கள் வரலாறை நம்புவதை விட பிரம்மாவை நம்புகிறார்கள். பிரம்மா தரையிலிருந்து அதை செய்தார், இதை செய்தார் என்பதற்கு எந்த விதமான வரலாற்று சான்றிதழோ விஞ்ஞான அடிப்படையோ கிடையாது. அதனால் அதை நம்புகிறார்கள், இதை வரலாறை நம்புவதில்லை.
அப்போ விஞ்ஞான கண்ணோட்டம் இல்லை. விஞ்ஞான கண்ணோட்டம் வளர்ந்தால்தான் ஜாதியை, ஜாதி உணர்வை, ஜாதியை நம் முற்றிலும் ஒழித்துவிட முடியும். அந்த விஞ்ஞான கண்ணோட்டம் முக்கியமானது. நமக்கு மார்க்சியம் படித்தவர்களுக்கு விஞ்ஞான கண்ணோட்டம் கண்டிப்பாக இருக்கும். எதையும் தர்க்க ரீதியாகவே அவர்கள் சிந்திப்பார்கள். எனவே தர்க்க ரீதியாக சிந்தனை வந்தாலேயே அந்த விஞ்ஞான கண்ணோட்டம் வந்துவிடும். ஒன்று. நான் இன்னொன்று சொல்கிறேன், இந்த ஜாதியை அழித்து ஒழிக்கன்னு சொன்ன அம்பேத்கரை விடவும் ஜாதியினுடைய கொடுமைகளை ஒழிக்க வேண்டும் என்று சொன்ன காந்தியை நாம் அங்கீகரிக்கிறோம், அம்பேத்கரை அங்கீகரிப்பதில்லை. காந்தி தீண்டாமைக்கு எதிராக போராடினார். தீண்டாமை என்பது ஜாதிய ரீதியான ஒரு கொடுமை. அது நம்ம இப்பொழுது புத்தகத்தில் கூட எழுதுகிறோம். ஆனால் ஜாதியே வேண்டாம் என்று சொல்வதற்கு நாம் தயாரில்லை. அம்பேத்கரை நாம் அங்கீகரிக்கவில்லை, காந்தியடிகளை அங்கீகரிக்கிறோம். இன்னும் ஒன்று ரெண்டு விஷயங்களை சொல்லிவிட்டு நான் முடித்துக் கொள்கிறேன். கன்னியாகுமரி மாவட்டம் 1956 வரை திருவிதாங்கூர் ஸ்டேட்டில் இருந்த ஒரு மாவட்டம். இந்த மாவட்டத்தில் அந்த சனாதன கொள்கை அல்லது அந்த வர்ணாசிரம கொள்கை மிக தீவிரமாக மிக கொடுமையாக ஜாதிய இது நிலவி இருந்த ஒரு மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். நீங்கள் படித்திருப்பீர்கள். இங்கே உள்ள அந்த திருவிதாங்கூர் ராஜாக்கள் அவங்களுடைய ஆட்சி முறையில் மக்கள் ஜாதி ரீதியாக துண்டு துண்டாக பிரிக்கப்பட்டு மிகவும் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். யாரெல்லாம் ராஜாவுக்கு அனுகூலமாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு சலுகை, மற்றவர்களெல்லாம் கடுமையாக பாதிக்கப்பட்டார்கள். அதற்கு எதிராக குரல் கொடுத்தவர் தான் வைகுண்டசாமி. வைகுண்டருக்கு இன்று கோயில் இருக்கிறது. பொருளியல் போராட்டங்கள் நடத்திய ஆட்களுக்கு கோயில் கிடையாது. சமூக ரீதியாக ஜாதிய கொடுமைகளுக்காக எதிர்த்து போராடிய வைகுண்டருக்கு கோயில் இருக்கிறது. அதை வழிபடக்கூடிய ஆட்கள் நிறைய இருக்கிறார்கள். கோயில்களுக்கு வாரந்தோறும் சென்று வருகிறார்கள். அதே மாதிரி நாராயணகுரு கேரளாவில் உள்ள மிக பெரும்பான்மையான ஒரு சமூகம். அந்த சமூகம் பாதிக்கப்பட்டதுக்கு எதிர்த்து அவர்களுக்காக போராடிய, எல்லா மக்களுக்காகவும் போராடிய நாராயணகுருவுக்கு இன்று கோயில் ஊர் ஊராக கோயில் இருக்கிறது. கோயில் இல்லை என்றாலும் அவருடைய சிலை இருக்கிறது. அவர் ஒரு குறிப்பிட்ட ஜாதியினுடைய பெரிய எல்லாருக்கும் போராடிய ஒரு ஆள், ஒரு குறிப்பிட்ட ஜாதியினுடைய தலைவர் மாதிரி இப்பொழுது போற்றப்படுகிறார். அவர் பொருளியல் போராட்டத்துக்காக பெரிய போராட்டம் நடத்தவில்லை, ஜாதிய அடக்குமுறைக்கு எதிராக போராடினார். ஐயங்காளியை பற்றியும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் பெரிய பொருளியல் போராட்டத்திற்காக போராடவில்லை. அவர் ஒன்று ரெண்டு போராட்டம் நடத்தினார். என்னதுக்குன்னா விவசாயத்தில் மக்களுக்கு கூலி கூடுதலாக வேண்டும் என்று நடத்தினார். அந்த விஷயத்தெல்லாம் மக்கள் மறந்து விட்டார்கள். ஆனால் அவர் நடத்திய ஜாதிக்கு எதிராக நடத்திய அந்த போராட்டத்தை இப்பொழுதும் மக்கள் நினைவில் கொண்டு அவர்கள் எல்லா ஊரிலும் எங்கே போனாலும் அங்கே ஐயங்காளிக்கு ஒரு சிலை இருக்கிறது.
அதே மாதிரி சகோதரன் ஐயப்பன் என்று சொல்லக்கூடிய கொச்சியை சார்ந்த அவரும் போராடினார். அவருக்கும் இன்றும் மக்கள் அவரை பற்றியும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ பொருளியல் போராட்டத்துக்கு சமமான போராட்டம் ஜாதிய ஒடுக்குமுறைக்கு எதிரான போராடியவர்களுக்கும் நாம் இந்த சமூகம் கொடுத்து கொண்டிருக்கின்றதை புரிந்து கொண்டு, இன்னும் அதனுடைய வேர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறதோ அது முனை மழுங்கினாலும் அது இருக்கிறது, அந்த உணர்வு மக்களிடம் இருக்கிறது. அது இருக்கிற வரை ஒரு பாகுபாடான ஒரு நடைமுறை இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கொண்டு நான் முடித்து விடுகிறேன். அந்த தோழர் நாங்கள் பல முறை நாங்கள் ரெண்டு பேரும் விவாதித்திருக்கிறோம் அந்த விஷயத்தை பற்றி. அவர் விரிவாக பேசுவார். அப்போ இந்த ஜாதி சமத்துவத்துக்கு எப்படி எதிரியாக இருக்கிறது என்றால், நம்முடைய அரசமைப்பு சட்டம் அடிப்படை உரிமைகளில் பல விஷயங்கள் சொல்லிருக்கு. எல்லாரும் சமம், சட்டத்தின் முன் அனைவரும் சமம். ஆனால் மனிதர்களுக்கு மனதளவில் சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம் என்ற உணர்வு உருவாகவில்லை. ரோட்டில் நீங்கள் ரெண்டு பேர் பைக்கில் போகிறாருன்னு வச்சுடுங்க, ஒரு சாதாரண ஆள் பைக்கில் போகிறதே ஒரு குறிப்பிட்ட தெருவுக்குள்ளே பைக்கில் போகிறதே பற்றி கேள்வி கேட்கக்கூடிய காலம். சாதாரண ஆட்கள் பைக்கில் இடதுபுறமாக சாதாரணமாக செல்வாங்க. ஆனால் ஒரு உயர்ந்த சமூக நிலையில் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவன் அவன் எப்படி போனாலும் அவன் என்ன நினைக்கிறான்னா, இன்னும் அவன் சமூகத்தில் அவனுக்குன்னு தனி பிரிவிலேஜ் இருக்குதான் அவன் நினைக்கிறான். நம்ம நினைக்கக்கூடிய சோசியலிசம் வந்தாலும் சோசியலிசம் நிலைத்து வாழ்வதற்கு நாம் எல்லோரையும் சமமாக நினைக்க வேண்டும் என்ற ஒரு மன உணர்வு, ஒரு கல்ச்சர், ஒரு கலாச்சாரம் நமக்கு வந்தால் மட்டுமே முடியும். எனவே அதை பற்றி விரிவாக பேசுவதற்கு எனது அன்பு தோழர், நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 50 வருடமாக தோழர்களாக இருக்கிறோம், அவர் அதை பற்றி பேசுவார் என்பதை கூறிக்கொண்டு நிறுத்திக் கொள்கிறேன்.